அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். திருவருள் விளைதல் என்ற தலைப்பில் பெருமான் எட்டாவது பாடலில் தந்தையும் தாயும் குருவும் யான் போற்றும் சாமியும் பூமியும் பொருளும் சொந்த நல் வாழ்வும் நேயமும் துணையும் சுற்றமும் முற்றும் நீ என்றே சிந்தை உற்று இங்கே இருக்கின்றேன். இது நின் உள் இது நின் திருவுளம் தெரிந்ததே எந்தாய். நிந்தை செய் உலகில் யான் உளம் கலங்கல் நீதியோ நின் அருட்கு அழகோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முதல் பாடலில் செய்வகை கூறினார். இரண்டாவது பாடலில் அருட்பெருஞ்சோதி யார் என்று கூறினார். மூணாவது பாடலில் உடல் பொருள் ஆவியை ஓப்புடன் அளித்தேன் என்றார். நாலாம் பாடலில் எல்லாம் நீ எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றார். ஐந்தாவது பாடலில் தாய் பசு கன்ற தாய் பசு கதற கன்று வந்து அணையும் அதுபோல நீ வர வேண்டும் என்றார். ஆறாவது பாடலில் உன்னையே பாடுகின்றேன் நீ வரவில்லை என்றார். ஏழாவது பாடலில் தாய் யார் தந்தை யார் என உறுதி செய்து இப்பாடலில் எல்லாவற்றிலும் இறைவன் உள்ளார் என்பதை உறுதி செய்கிறார். அதாவது அகவலிலே உயிருள் யாம் எம்முள் உயிரி இவை உணர்ந்து உயிர் நலம் பரவ வேண்டும் என்பார். நம்ம பெற்ற தாய் தந்தை விவகாரத்தால் பெற்ற தாய் தந்தை என்பார். தாய் என்பது காற்றின் இயக்கம், மனம். மனம் என்பது எண்ணம், எண்ணம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது மனக்காரகன். இதை பெண்ணிடை மனம் என்பார். தந்தை என்பது ஒளியின் இயக்கம், அறிவு. இந்த அறிவை ஆணிடை அறிவும் என்பார். குரு என்பது கூ என்பது இருள், ரூ என்பது நீக்குபவன். குரு இருளை நீக்கி நமக்கு ஒளியை வழங்குபவர். யான் போற்றும் சாமி அருட்பெருஞ்சோதி மட்டும்தான் நாம் போற்றும் சாமி. காரணம், அட்டகம் முதல் பாடல் உறுதி செய்கிறது. மேலும் குருவாக நின்று அருட்பெருஞ்சோதி அனுபவம் இவர் மாதவத்தால் பெற்றார். குருவானவர் உலகியல் பற்றியும் அருளியல் பற்றியும் அருளியல் அடன் அடையும் பயன் பற்றியும் நமக்கு கற்பிக்க வேண்டுமென அகவல் வரி ஆயிரத்தி நாற்பது தொடங்கி ஆயிரத்தி எழுபது வரை சர்க்குரு என்ற தலைப்பில் தெளிவாக பகிர்கிறார். இவர் தாய் யார், தாயின் பின் தா தாய் யார், இந்த தாயின் நிலைப்பாடு என்ன என ஆயிரத்தி எழுபதாவது வரி தொடங்கி ஆயிரத்தி நூற்றி பதினாலாவது வரை அகவலில் கூறுகிறார். தந்தை யார், அவரின் செயல்பாடு என்ன என ஆயிரத்தி நூற்றி பதினாறாவது வரி தொடங்கி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலாவது வரை கூறி பிறவா நெறி எனக்கு அளித்தது அவர்தான் என்று கூறுகிறார். அப்போ நாம் அவர் கூறியபடி அந்நிலையை அடைந்து தினசரி உயிர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். பூமி என்பது இந்த உலகத்தை குறிக்கும், உலகம் என்பது உயிரை குறிக்கும். உயிர் ஜீவிக்க பொருள் தேவை. பொருளை அறமீறாது சம்பாதித்து தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கும் வழியை கண்டு நாம் அதன்படி செயல்பட்டால் இந்த பூமியும் பொருளும், இந்த உலகில் பூமியும் பொருளும் நிலையல்ல. நிலையானது இந்த உடலும் இந்த உடல் தேடிய மெய்ப்பொருளும் தான். சொந்த நாள் வாழ்வோம். இதனை கடவுளார் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார். அவ்வை அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பார். பெருமான் இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நீங்கள் காலம் உள்ள போதே அறிந்து அடைய காலம் உள்ள போதே அறிந்து அடையத்தக்க ஆன்மலாபம் அடைய வேண்டும் என்பார். ஆக நாம் வாழும் காலத்திலே செய்யும் நற்செயல்களே சொர்க்கம். நம் வாழ்வு ஒரு ஒரு நம் வாழ்வு ஓரறிவு தாவரம் வாழை போலவும் எல்லாமே பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இந்த வாழை மரத்தை பிரித்தால் உள்ளே வெண்மையான தண்டு இருக்கும். அதுபோல் நம் மனத்துக்கண் மாசு நீங்கி தூய்மையாக வேண்டும். ஒரு தர தார் போட்டால் மரம் அதுடன் அதனுடன் முடிந்துவிடும். கீழே தாய்க்கன்று கீழே கன்று வளரும். அதுபோல நாம் ஒரு பிறவியிலேயே இந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும். அதுபோல் மேல் நோக்கி இந்த மரம் வளரும். நம் அறிவு மேல் நோக்கியும் அதனுடைய பயனாகிய தார் கீழ் நோக்கியும் இருக்கும். அந்த தாரை போன்று நம் பணிவு அடக்கமுடன் எப்போதும் பற்றுடன் கூடிய பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். அதாவது வாழை மரப்பட்டையை பட்டைகளெல்லாம் சேர்ந்து மரம் போன்று இருக்கும். ஆனால் பட்டைகளை பிரித்தால் ஒவ்வொரு பட்டையும் எடுக்க உள்ளே தண்டு வந்துவிடும். அதுபோல் அது பதினாறு பட்டையுடன் கூடிய ஒரு மரம். அதுபோன்று நாம் பதினாறு நிலைகளை கடக்க வேண்டுமென இறைவன் வாழையை அமைத்துள்ளார். அதனால்தான் பெரியோர்கள் பாடும் பொழுது வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம் அரவில் என்பார்கள். தென்னை மரம் மேல் நோக்கி வளரும். அதன் மட்டை வடுவை மரத்தில் பதித்து விட்டுத்தான் கீழே விழும். அதுபோல நாமும் உலகியலில் வாழும் பொழுது நம்மால் முடிந்தவரை செய்து நாம் இந்த உலகத்தில் வடுவை பதிக்க வேண்டும். மேலும் முக்கண் உடைய தேங்காய் ஆணவம், கன்மம், மாயை என்ற நார் பிடிப்பு உள்ளது. பிடிப்பகன்றால் தானே கலன்று தேங்காய் மிஞ்சும். இன்னும் சுண்டினால் கொப்பரையாக பருப்பு தனியாக த ஓடு தனியாக பிரியும். மேலும் பிரியும். மேலும் கீழுள்ள நீரை மேலேற்றி இளநீராக உடம்பை குளிரச் செய்கிறது. அதுபோல் இந்த உடலில் உள்ள சுக்கில நீரை மேலேற்றினால் உடம்பு குளிர்ச்சி பெறும், அறிவு மிளிரும். நேயமும் சர்க்குரு கூறும் நேயம் மனித நேயம் கடந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை குறிப்பிடுகிறார். துணையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அனுபவத்தை பெற்று உரைமனம் கடந்து பரிபூரணமாக பெற்று கண்டு கலந்து கனிந்து கொண்ட சிதம்பர ராமலிங்க சாமி சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் தான் நமக்கு துணை. சுற்றமும் முற்றும் நீ என்றே சிந்தை உற்று இங்கே இருக்கின்றேன். இந்த உலகில் யாவும் பொய். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம்பி அவர் அனுபவம் பெற்ற சர்க்குரு மட்டுமே மெய். எனவே அவரை நம்பி நாம் செயல்படுவது அவர் அறிவார், நம்மை காப்பார். அவரையே நம்ப அவர் கூறிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே கழிவோ ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்க தினசரி செயல்பட்டு வாழும்போது மனம் கலக்கமடையாது. அவருடைய பரிபூர்ண அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும் என இப்பாடலில் உறுதி செய்கின்றார். அடுத்த பாடலில் அழகனே, ஞான அமுதனே, என்றன் அப்பனே, அம்பலத்தரசே, குலகனே, இன்பக் கொடி உளம் கழிக்கும் கொழுநனே, சுத்த சன்மார்க்க கழகநேர் நின்ற கருணைமா நிதியே, கடவுளே கடவுளே என நான் பழக நேர்ந்திட்டேன், இன்னும் உலகில் பழங்கானல் அழுங்குதல் அழகோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கொழுநனே உளம், அதாவது மனது பெண், அறிவு ஆண். இதன் மனதின் செயல்பாடு அறிவோடு பொருந்தும் போது கொழுநனே எனும் ஆன்மா சந்தோஷம் அடைகிறது. சுத்த சன்மார்க்கம் தூய்மையான அறிவு நெறியால் இறைவனை அடையும் பாதை. கலகநேர் நின்ற கருணை மாநிதியே, எல்லா அண்டாசராசங்களையும் தன்னுடைய தடையற்ற இயக்கத்தால் இல இயக்கி எல்லா உயிரும் இன்பமடைதற் பொருட்டு தனி க தனி பெரும் கருணையை வழங்கி அரசாட்சி செய்கின்ற மிகப்பெரிய செல்வம் அருட்பெருஞ்சோதி.
ஐயா பெற்ற மாதி மாநிதி, அதாவது இதமுற ஒளிதோர் எடுத்தெடுத்து உலகோர்க்கு உதவினும் குறையாத நிதியை பெற்றுள்ளார் நம் பெருமான். அழகனே அருட்பெருஞ்சோதி யார்? அவர் பெருஞ்சோதியாகும் பேரருடையவர். ஞான அமுதனே. தெளிவு என்பது இருள் மருள் திருள் அகன்றால் அருளாக மாறுகிறது. பணத்தை வழங்குபவர் பணக்காரர் என்போம். அதுபோல நாம் என்றும் அழியாத அமுதம் வழங்குவதால் அமுதனே என்கின்றார். இதனை அகவல் வரிகளில் அருள் அமுதம் என்ற அருள் அமுதம் என்பது என்பதில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வரி தொடங்கி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூ தொண்ணூறாவது வரி வரை இந்த அமுதம் என்ன ஆற்றல் உடையது என்கின்றார். என் தன் அப்பனே. அப்பா என்பது ஒளியின் இயக்கம் அறிவு, அம்மா என்பது காற்றின் இயக்கம் மனம். அறிவுடன் இணைந்து செயல்பட்டு ஈத்துவக்கும் இன்பம் பெற வேண்டும். கடவுளே கடவுளே புறத்திலே செயல்பட்டால் புருவமத்தில் உள்ள அகம் காண இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் கடந்தால் ஆன்மா ஒளிக்குள் ஒளியாக, ஆன்மாவினுள் ஆன்ம சிற்றணு ஒளியில் ஒளிக்குள் ஒளியாக இறைவன் உள்ளார் என்பதைக் கண்டு இறைநிலை அறிந்து அம்மயமாக வேண்டுமென கூறுகிறார். எனவேதான் கடவுளே கடவுளே என பகர்கிறார். பழக நேர்ந்திட்டேன் நட்பு வைத்து பாடுபட்டார். இந்த நண்பனாகிய இறைவன் இந்த நண்பனால் பெற்ற அக அனுபவத்தை அகவல் வரி ஆயிரத்தி எழுபத்தெட்டு தொடங்கி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரை பகர்கிறார். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் வரியில் சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்த என்னை கலந்த நன் நட்பே என்கின்றார். ஆண்டவரின் அனுபவத்தை அகத்தில் கண்டு கனிந்து கலந்து பகர்கிறார். பழங்கானல் துன்பம் அழுங்குதல் வருத்தப்படுதல் நேருமோ என்றால் நமக்கு நேராது. ஏனென்றால் எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணியதை நீ பெற்றுக்கொள் என உரைக்கின்றார். ஆக அவர் கூறியபடி உரைமனம் கடக்க காற்றின் இயக்கமாகிய மனதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து ஒளி இயக்கமாகிய அறிவுடன் மனதை இணைக்க நமக்கு எங்குரு தீமையும் நம்மை தொடராத வகை கங்குலும் பகலும் காவல் செய்யக்கூடிய துணையாக சர்க்குரு இருப்பார். இது உண்மை. எந்தன் அப்பன் அருட்பெருஞ்சுரைவர் பரமாகாச சுருவர். அவர் திருச்சிற்றம்பலமாகிய புருவ மத்தியுள் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக உள்ளார். ஆக அதனை அறிந்து நாம் அம்பலம் அணைய வேண்டும் என்றால் நாம் பாடுபடணும், செயல்படணும் என்று இப்பாடலில் பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் உணைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செங்கு. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.